டைம் லைன் என்றால் என்ன, இது எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி பார்ப்போம். யூடியூபில் நாம் ஷார்ட்ஸ் பயன்படுத்தப்படுவதற்கு மிக முக்கியமான கான்செப்டாக பயன்படுத்தப்படுவது டைம் லைன் ஆகும். டைம் லைன் எதற்கு பயன்படுத்துகிறோம் என்றால், நாம் கொடுக்கக்கூடிய செகண்டை அது மாற்றி அமைப்பதற்காக கொடுக்கப்படுகின்றது. யூடியூபில் ஷார்ட்ஸ் வீடியோ 60 செகண்ட் கொடுக்கின்றது, நாம் 59 நொடிகளில் கொடுக்கின்றோம். அதனால் வீடியோ மாற்றி அமைப்பதற்காக டைம் பயன்படுத்தப்படுகின்றது. நாம் கொடுக்கின்ற வீடியோ மக்களை வேகமாக சென்றடைய பயன்படுகின்றது. சரி, அப்படிப்பட்ட வீடியோ இப்பொழுது நாம் பார்ப்போம் எப்படி செய்கிறோம் என்பதை. டைம் லைனை முதலில் யூடியூப்புக்குள் செல்ல வேண்டும். ஷார்ட்ஸில் அப்லோட் செய்யக்கூடிய இடத்தில் ப்ளஸ் சிம்பலை கிளிக் பண்ணவுடன் ஷார்ட்ஸ் ஆப்ஷனுக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு 15 நொடிகள் காட்டும். அடுத்து நம்ம 60 நொடிகளாக மாற்றிக்கிட்டு நம்ம என்ன வீடியோ மேக் பண்ணியிருக்கோமோ அதை அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணோன்னா நம்மக்கிட்ட கரெக்டாக சிம்பிள்ஸ் நிறையா வரும். ட்ரிம்மு, வீடியோவோட கலர்ஸு, அதுக்கப்புறம் டைம் லைன் ஆப்ஷன் இருக்கும். டைம் லைன் ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னா கீழே ஒரு கோடு இருக்கும். அந்த கோடை நீங்கள் நகட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கான கரெக்டான ஆப்ஷனில் போய் நின்றோம். அதான் டைம் லைன் ஆப்ஷன்.